ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கான market இல் நிஃப்டி வந்து ஒரு -58 புள்ளிகள் சரிவடைஞ்சு 25,227 முடிவடைஞ்சிருக்கு. இன்றைக்கான market பொறுத்த வரைக்குமே வந்து ஒரு பெரிய மூமெண்ட் வந்து இல்லை. அதாவது காலையில் ஓப்பனே வந்து ஒரு 110 பாயிண்ட் கேப் டவுன் தான். கேப் டவுன் ஓப்பன் ஆகி ஒரு 25,150 டே லோ. அதேமாதிரி டே ஹை 25,267 டே ஹை. பெருசாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பெரிய மூமெண்ட் இல்லை. க்ளோசிங் வந்து மைனஸ் வந்து ஒரு 58 பாயிண்ட்டு மைனஸு 25,227. இந்த க்ளோசிங் லெவலில் இருந்து நாளைக்கான நிஃப்டியினுடைய வீக்லி எக்ஸ்பைரி மேலே போகும்போது ரெசிஸ்டன்ஸ்லாம் எங்கே எடுக்கும், கீழே வந்துச்சு அப்படின்னா எங்கெல்லாம் சப்போர்ட் எடுக்கும், நாளைக்கான எக்ஸ்பைரி டேவில் இன்ட்ராடேவுக்கான பை அபோவ் செல் பிலோ இதெல்லாம் பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சார்ட்டு நிஃப்டி ஸ்பாட்டினுடைய 15 மினிட் சார்ட்டு. இது வந்து இன்றைக்கான டே மூமெண்ட். இன்றைக்கி market ஓப்பனே வந்து ஒரு கேப் டவுன் தான். கேப் டவுன் ஓப்பன் ஆனாலும் இருந்தாலும் market இல் இன்றைக்கி வந்து ஒரு பெரிய மூமெண்ட் வந்து எதுவுமே கிடைக்கல. இருந்தாலும் நாளைக்கு வீக்லி எக்ஸ்பைரி அப்படிங்கிறதுனால நாளைக்கான இங்கேருந்து ரெசிஸ்டன்ஸ் மேலே போகும்போது ரெசிஸ்டன்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா 25,280 வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸு, அடுத்தது 25,320 வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸு, அடுத்தது 25,360 வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆக சான்சஸ் வந்து இருக்குது. அதேமாதிரி கீழே சப்போர்ட் ஜோன் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 25,180 வந்து ஒரு சப்போர்ட்டு, அடுத்தது 25,150 ஒரு சப்போர்ட்டு, அடுத்தது 25,120 வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு சப்போர்ட்டாக ஆக்ட் ஆக சான்சஸ் வந்து இருக்குது. இது வந்து கீழே வரும்பொழுது இதெல்லாம் வந்து சப்போர்ட் ஜோனு. இப்போ சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ்லாம் பார்த்துட்டோம். இப்போ நாளைய market டை பொறுத்த வரைக்குமே இன்ட்ராடேவுக்கான weekly expiry buy above sell below. அதாவது இன்றைய market நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த 180 கீழே market வந்து பார்த்திங்க அப்படின்னா பெருசாக கீழே வர முடியல. அதேமாரி நம்ம பார்த்தோம் அப்படின்னா இந்த 220க்கு மேலேயும் market டால் பெருசாக வந்து மேலே போகவும் முடியல. நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் சொன்னது வந்து 260க்கு மேலே தான் வந்து பையிங்னு மட்டும் கொடுத்துருந்தோம். அது கீழே செல்லிங் தான் பட் கொடுத்துருந்தோம். பட் அதாவது ஓப்பனே வந்து பார்த்திங்க அப்படின்னா 180 பக்கமாக ஓப்பன் ஆகவும் பெரிய மூவ்மெண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு 30 பாயிண்டில் வந்து வேரியேஷன் ஆகி இன்றைக்கி வந்து மைனஸ் வந்து 58 பாயிண்டில் க்ளோஸ் வச்சுருக்கு. இருந்தாலும் இந்த க்ளோசிங்கிலேருந்து நாளைக்கு நம்ம இன்ட்ராடேவுக்கான வீக்லி எக்ஸ்பைரி பை அபோவ் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த லெவல்ஸ், அதாவது 25,180 இந்த பாயிண்ட்டுக்கு மேலே market இருக்குங்கிற பட்சத்தில் நம்ம வந்து பையிங்கை வந்து கன்சிடர் பண்ணலாம். இந்த லெவலில் 25,180 கீழே market வந்து சஸ்டெயினாக இருக்குங்கிற பட்சத்தில் நம்ம வந்து செல்லிங்கை வந்து கன்சிடர் பண்ணலாம். இந்த 180க்கு மேலே market இருக்குது அப்படிங்கிறபோது அடுத்தது வந்து 280, 320, 360 வரைக்கும் போகிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. இன்கேஸ் இந்த 180 பிரேக் பண்ணிடுச்சு, 180 பிரேக் பண்ணிட்டு திரும்ப 180க்கு மேலே போக முடியல, கீழே இருக்குங்கிற பட்சத்தில் திரும்ப வந்து பார்த்திங்க அப்படின்னா 120, 25,050 இந்த ரேஞ்ச் வரைக்கும் வரதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. மெயினாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த 25,180 தான் நாளைக்கான நிஃப்டியினுடைய மெயின் பாயிண்ட்டு. இந்த லெவலுக்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா பையிங் கன்சிடர் பண்ணலாம். இந்த லெவலுக்கு கீழே இருந்துச்சு அப்படின்னா செல்லிங்கை வந்து கன்சிடர் பண்ணலாம். இருந்தாலும் நாளைக்கு எக்ஸ்பைரிங்கிறதுனால நல்லா வந்து ஒரு வாலட்டைல் இருக்கிறதுக்கும் சான்சஸ் வந்து அதிகமாகவே இருக்குது. இதுதான் வந்து பார்த்தோம் அப்படின்னா நாளைக்கு நிஃப்டியினுடைய லெவல்ஸ், intraday லெவல்ஸ். இந்த லெவல்ஸில் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.